நடிகர் பத்திரிகையாளர் cho ramasamy வரலாறு. ராமசாமி அப்படிங்கிற அவருடைய சொந்த பெயர் சொன்னா யாருக்குமே தெரியாது. ஆனா அவர் வைத்துக்கொண்ட புனை பெயரான சோ அப்படின்னு சொன்னாதான் இந்த இந்தியாவுக்கே தெரியும். இந்த பெயர் எப்படி வந்தது, அது யாரால் வைக்கப்பட்டது? ஒரு வக்கீலாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தவர் அதற்கப்புறம் மேடை நாடகங்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். அதற்கப்புறம் இவர் அரசியலுக்குள்ள நுழைந்தார். இவர்னால ஒரு பத்திரிகை நடத்த முடியுமா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டதற்காக பத்திரிகை துறையில் நுழைந்து இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பத்திரிகையை நடத்தினார். இந்த விவரங்களையும் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் சோவை தன்னுடைய குரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு என்ன காரணம்? சோ அவர்கள் உயிருடன் இருந்த வரைக்கும் ஜெயலலிதாவையும் கருணாநிதியையும் சம அளவுல வைத்து ரெண்டு பேர்கிட்டையும் உறவு பாராட்டியவர், நட்பு பாராட்டியவர். அது எப்படி அவரால் சாத்தியமானது? சோவுடைய தலையில ஏன் முடி கொட்டியதுன்னு ரொம்ப விளையாட்டாக ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் சின்ன வயதில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். அது என்ன விஷயம்? தமிழ்நாட்டில் ஒரு 50 ஆண்டு காலம் எதற்குமே பயப்படாம, யாருக்கும் பயப்படாம தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டில் ரொம்ப உறுதியாக இருந்த இந்த சோ யாரு, அவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் சினிமா துறையிலையும் பத்திரிகை துறையிலையும் மேலும் அரசியல் சாணக்கியராகவும் இருந்து இந்த தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு அரசியல் குருவாகவே இருந்திருக்கிறார். அந்த எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. சோ அவர்கள் 1934 அக்டோபர் 5ஆம் தேதி மயிலாப்பூரில் பிறந்திருக்கிறார். இவருடைய அப்பா ரா ஸ்ரீனிவாசன், அம்மா ராஜம்மாள். இவர் தன்னுடைய பள்ளி படிப்பை மயிலாப்பூர் PS உயர்நிலை பள்ளியிலையும் கல்லூரி படிப்பை லயோலா கல்லூரியிலையும் பயின்றிருக்கிறார். இளநிலை அறிவியல் பட்டப்படிப்பை விவேகானந்தா கல்லூரியில படித்திருக்கிறார். பின்பு 1953, 55ஆம் ஆண்டுகளில் சென்னை சட்டக்கல்லூரியில் பயின்று இளநிலை சட்டப்படிப்பு, அதாவது BL பட்டம் பெற்றிருக்கிறார். 1957 முதல் 1962 வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வக்கீலாக பணியாற்றியிருக்கிறார். 1962 முதல் TTK கம்பெனிகளுக்கு சட்ட ஆலோசகராக பணியாற்றியிருக்கிறார். இவருக்கு 1966ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. இவருடைய மனைவி பெயர் சவுந்தராம்பா. சோ அவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறாங்க. இவருடைய சொந்த பெயரான ராமசாமி அப்படின்னு சொன்னா யாருக்குமே அவரை தெரியாது. சோ என்றாலும் cho ramasamy என்று அழைத்தால் மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். அப்படி தன்னோட பெயரோடு ஒட்டி கொண்ட சோ அப்படிங்கிற பெயர் அவருக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். 1950களில் நாடகங்களை எழுதி நடிக்க தொடங்கிய சோ சுமார் 20 நாடகங்களை எழுதி இயக்கியிருக்கிறார். 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களையும் நடித்திருக்கும் சோவிற்கு நாடகத்தில் ஈடுபாடு மிக மிக அதிகமாக இருந்திருக்கிறது. சோ தனது 20 வயதில் ஒரு நாடகம் பார்த்தபோது நடிப்புல ஆர்வம் வந்திருக்கிறது. அந்த ஆர்வத்தின் காரணமாக முதன் முதலாக கல்யாணி அப்படிங்கிற நாடகத்தில் ராமசாமி நடித்தார். அதன் பிறகு தொடர்ந்து பல்வேறு நாடகங்களில் நடித்து பெயர் பெற ஆரம்பித்தார். இவருடைய நாடகத்தில் ரொம்ப முக்கியமானது முகமது பின் துக்ளக் அந்த நாடகம்தான். அதன் பின்னர் திரைப்படமாகவும் அது ஆக்கப்பட்டது. அதனை தொடர்ந்து துக்ளக் அப்படிங்கிற அந்த பெயரை தன்னுடைய பத்திரிகைக்கும் பெயராக வைத்துக் கொண்டாருங்கிறது வரலாறு. பகீரதன் அப்படிங்கிறவர் எழுதிய தேன்மொழியால் என்ற மேடை நாடகத்திற்கு தான் சோவிற்கு சோ அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த நாடகத்துல அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரத்தின் பெயரையே தன்னுடைய புனை பெயராக அவர் மாற்றிக்கொண்டார். அந்த பெயர் அவருடைய இயற்பெயரையே மறக்க செய்து விடும் அளவுக்கு ரொம்ப பாப்புலராக மாறிவிட்டது. இப்போது யாருக்கும் ராமசாமி அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. சோ அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு தீர்க்கதரிசியை போல அப்பொழுதே முடிவெடுத்திருக்கிறார். அந்த பெயரை அவர் வைத்திருக்கிறார். சட்டம் படித்து நாடகம், சினிமா அப்படின்னு தான் இயங்கும் தளத்தை வேறு திசைக்கு மாற்றிக்கொண்ட சோ பத்திரிகையாளராகவும் அதில் எழுதிய கட்டுரைகள் மூலமும் அரசியல் விமர்சகராக அறியப்பட்டார். பத்திரிகை துறையில அவர் ஆற்றிய பணிகளுக்காக 1986ஆம் ஆண்டு வீரகேசரி விருது வழங்கப்பட்டது. 1994ல கொயங்கா விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகள் அவருக்கு வழங்கப்பட்டன. இவர் எப்படி இந்த பத்திரிகை துறைக்கு வந்தாரு அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். சோ மேடை நாடகங்களிலிருந்து சினிமாவுக்கு வந்ததும் அதை விட ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் தான் சொல்லணும். அவர் நடித்த மேடை நாடகம் ஒன்று சிவாஜி கணேசன் நடிக்க சினிமாவாக மாறியிருக்கிறது. அப்பொழுது சோ அவர்கள் நடித்த வேடத்தில் நடிப்பதற்காக சினிமாவுக்கு இவர் வருந்தி அழைக்கப்பட்டிருக்கிறார். தன்னுடைய வீட்டுக்கு தெரியாம ரொம்ப தயக்கத்துடனேயே சினிமாவுக்குள் நுழைந்த சோ கிட்டத்தட்ட அதற்கப்புறம் 20 ஆண்டுகள் தொடர்ந்து சினிமாவில் ஒரு புகழ்பெற்ற நடிகராக தொடர்ந்திருக்கிறார். ரொம்ப கணீர்னு தனித்துவமான குரல், சமயோதிரமான நையாண்டி, போகிற போக்கில் செய்கிற கேலிகள் தவிர்த்து அவர் ஒரு நல்ல ஸ்லாப்ஸ்டிக் காமெடியனாகவும் தமிழ் சினிமாவில் நிலை பெற்றார். கிட்டத்தட்ட அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் நூற்றுக்கணக்கான சினிமாக்களில் தொடர்ந்து இடம்பெற்று வந்தார். எம்ஜிஆரின் கட்சியான அதிமுகவை அவர் கடுமையாக விமர்சனம் செய்த போதிலும் கூட எம்ஜிஆரின் பல படங்களில் தொடர்ந்து காமெடி ரோல்களை சோ செய்து வந்தார். அவர் 70களில் திமுகவை கடுமையாக எதிர்த்து காமராஜர் ராஜாஜிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த பொழுதும் துக்ளக் ஆரம்பித்த நேரத்திலையும் அவர் தமிழ்நாட்டில் பரவலாக அறியப்பட்ட ஒரு பிரபலமான காமெடி நடிகராக இருந்தார். அந்த சினிமா கவர்ச்சி அறிமுகம் அவரது பேச்சுக்கும் எழுத்துக்கும் ஒரு நல்லதொரு அடித்தளத்தை கொடுத்திருந்தது அப்படிதான் சொல்லணும். அவர் விரும்பினாலும் விரும்பி இருக்காவிட்டாலும் அவரது செயல்பாடுகளுக்கு தேவையான அறிமுகத்தை சினிமா இந்த மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருந்தது. அவருக்கு தனியான புது அறிமுகம் தேவைப்படவில்லை. ஆரம்பத்தில் நாடக சினிமா நடிகராக அறிமுகமான பொழுதும் அவர் வெகு விரைவிலேயே தனது துக்ளக் மூலமாக தமிழ்நாட்டின் ஒரு அறிவார்ந்த சிந்தனையாளராக அடையாளம் காணப்பட்டு விட்டார். நாடக மேடையில் அவருக்கு அளவற்ற சுதந்திரம் இருந்தது. சினிமாவில் அந்த சுதந்திரம் அவருக்கு அளிக்கப்படவில்லை அப்படி தான் சொல்லணும். சினிமா அப்படிங்கிறது பெரிய அளவில் பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிற ஒரு இடம். அதனால அந்த இடத்துல தன்னுடைய சுதந்திரம் பறிக்கப்படுறதாக அவர் நினைத்தார். ஆகவே அவரது ஆரம்ப கால சினிமாக்களில் அவர் வெறும் ஸ்லாப்ஸ்டிக் காமெடியனாகவே தொடர வேண்டியிருந்தது. நாடகங்களை அவரது விமர்சனங்களும் அரசியல் நையாண்டிகளும் சினிமாவுக்குள்ள அவரால் எளிதாக கொண்டு வர முடியலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் நிறைய பேர் கண்ட்ரோல் பண்ணாங்க. எம்ஜிஆருக்கு பயந்தும் தமிழ் சினிமா செயல்பட்டு வந்தது அப்போது. அதை மீற சோ தனது சொந்த தயாரிப்புகளையும் ஒரு சில துணிவான காங்கிரஸ் ஆதரவு தயாரிப்பாளர்களின் சினிமாக்களையுமே ஓரளவு சார்ந்து இயங்க வேண்டி வந்திருக்கிறது. சோ தனது முகமது பின் துக்ளக் நாடகத்தை சினிமாவாக மாற்ற முனைந்த பொழுது திமுகவின் சார்பாக எம்ஜிஆர் அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அந்த சினிமாவுக்கு எவரும் உதவக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஓப்பனா மிரட்டலும் விடுத்தாராம். எம்ஜிஆரின் மிரட்டலையும் மீறி MS Viswanathan, Manorama, Sukumari போன்ற ஒரு சில நண்பர்கள் மட்டும்தான் சோவுக்கு உதவி இருக்கிறாங்க. எம்ஜிஆரின் கோரமான அராஜக முகத்தை வெளிப்படுத்திய தருணம் முகமது பின் துக்ளக் சினிமா அப்படின்னு சோ பதிவு பண்ணியிருக்கிறார். பின்னர் எம்ஜிஆர் தனிக்கட்சி ஆரம்பித்து அண்ணாயிசம் அப்படிங்கிற ஒரு அபத்தத்தை கொள்கையாக நினைத்து கொண்டு உளறிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே பேசியிருக்கிறார் சோ அவர்கள். எம்ஜிஆருக்கு பயந்து சோ தனது விமர்சனங்களை நிறுத்திவிடவே இல்லையா. எம்ஜிஆரின் திட்டங்களையும் புரிதல் இல்லாம அரசியல் அவர் ஈடுபடுகிறார் அப்படிங்கிற விஷயங்களையும் இவர் தன்னுடைய புத்தகத்துல தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே வந்தாராம். சோவின் சினிமா நடிப்புக்கும் அவரது நாடக நடிப்பிற்கும் பெரிய வேறுபாடுகள்லாம் எப்பொழுதுமே இருக்காதாம். எல்லா இடங்கள்லையும் அவரது பாணியிலேயே அவர் பேசுவாராம். அவருக்கு என்ன நடிக்க வருமோ அப்படியே தான் நடிப்பாராம். அதற்காக நிறைய விதமாக நான் பயிற்சி எடுத்துக்குவேன், புதுசு புதுசாக நடிச்சு காட்டுவேன் அப்படின்னு எந்த ரிஸ்க் எடுக்கிறவரும் அவர் கிடையாதான். அந்த சினிமா தளத்தை தன்னுடைய அறிவார்ந்த விஷயங்களுக்காக பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு தான் சோவை அறிந்தவர்கள் அவரை பற்றி பதிவு பண்றாங்க. சென்னை பாஷை அவருக்கு ரொம்ப ஈஸியாக வந்திருக்கிறது. அவரது முதல் படம் துவங்கி பல படங்கள்ல சென்னை குப்பத்து தமிழ்ல பேசி நடித்து வந்திருக்கிறார். இரட்டை வேடங்களை நடிக்கும் பொழுது ஒரு கதாபாத்திரத்துக்கு சென்னை பாஷையை கண்டிப்பாக அவர் பயன்படுத்துவாராம். அவரது காமெடிக்காக பொம்மலாட்டம், தேன்மலை போன்ற படங்கள் பெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. சோ வசனம் எழுதி இயக்கிய சில சினிமாக்கள்ல அவர் சற்று சுதந்திரமாக அரசியல் விமர்சனங்களை செய்ய முடிந்திருக்கிறது. உண்மையே உன் விலை என்ன, யாருக்கும் வெட்கமில்லை, முகமது பின் துக்ளக் போன்ற அவரது நாடகங்கள் சினிமாவாகவும் வந்து ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்கிறது. அவர் கதை வசனம் எழுதிய பொம்மலாட்டம், நினைவில் நின்றவள், பணம் பத்தும் செய்யும், மனம் ஒரு குரங்கு, தேன்மலை, ஆயிரம் பொய், மிஸ்டர் சம்பத் போன்ற படங்கள் அவரது வசனங்களுக்காகவும் காமெடிக்காகவும் வெற்றிகரமாக ஓடிய படங்கள். ஒரு கட்டத்தில் சினிமாவில் தன்னால் சுதந்திரமாக இருக்க முடியாது அப்படிங்கிறத உணர்ந்து சினிமாவில் நடிப்பதை நிறுத்தி கொண்டாராம். இருந்தாலும் கமலஹாசனின் காதலா காதலா சினிமா மிரட்டல்களினால தடைப்பட்ட பொழுது தன்னுடைய முகமது பின் துக்ளக் தடைப்பட்டதை நினைவு கூர்ந்து அந்த சினிமாவில் நடித்திருக்கிறார். சினிமாவிலையும் அரசியல்லையும் மிரட்டல்களையும் அராஜகங்களையும் முதல் ஆளாக நின்று எதிர்த்து வந்தவர் சோன்னு சொல்றாங்க. தன்னுடைய நாடகங்களை தொலைக்காட்சி தொடர்களாக நீட்டித்து அவற்றிலும் தொலைக்காட்சி தொடர்கள் பிரபலமாக இருந்த 90களில் நடித்து வந்திருக்கிறார். அந்த தொடர்களில் அவருக்கு சினிமாக்களை விட அதிக சுதந்திரம் இருந்ததாம். அவரது சரஸ்வதியின் செல்வன், எங்கே பிராமணன் போன்ற தொலைக்காட்சி தொடர்கள் பெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. தனது சினிமா அனுபவங்களை அதற்கு பின்னர் துக்ளக்ல திரையுலகை திரும்பி பார்க்கிறேன் அப்படிங்கிற எழுதியிருக்கிறார். சோ ஒரு சினிமா நடிகராக தொடர்ந்து 20 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வந்தாலும் கூட தமிழ் சினிமாவின் மீதும் அதன் கலைத்தன்மை மீதும் அவருக்கு பெரிய அபிமானம்லாம் எதுவுமே இல்லையா. அவர் வெகுவாக வியந்து பாராட்டிய ஒரு சில சினிமாக்களும் கூட சங்கராபரணம், சிபிஐ டைரி குறிப்பு போன்ற பிற மொழி படங்களாக தான் இருந்திருக்கிறது. துக்ளக் பத்திரிகையில் சினிமாவுக்கு என்று அளிக்கப்பட்ட ஒரே இடம் போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிற சினிமா விமர்சனமும் அதற்காக சம்பந்தப்பட்ட இயக்குனரின் பதில் மட்டும்தான். தமிழ் சினிமாவின் அபத்தங்களை, அதன் கோமாளித்தனங்களை, மிகை நடிப்புகளை, யதார்த்த மென்மைகளை, செயற்கைத்தனங்களை, கதாநாயக ஆராதனைகளை கடுமையான கூரிய கத்தி கொண்டு கிழித்தது துக்ளக்கின் போஸ்ட்மார்ட்டங்கள். கிட்டத்தட்ட அனைத்து தமிழ் சினிமாக்களையுமே துக்ளக்கோட விமர்சனங்கள் குத்தி கிழித்தது, இரத்த கலரியாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ அவர்கள் தமிழின் அபாரமான மேடை பேச்சாளர்னு சொல்றாங்க. மேடை பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப அலங்காரமான அடுக்கு மொழியில இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது அவருடைய கொள்கை. 1971 தேர்தலின் போது காமராஜர் தலைமையிலான பழைய காங்கிரஸ் கட்சியின் முக்கியமான மேடை பேச்சாளராக உருவானவர் சோ ராமசாமி. அவர் பேச ஆரம்பித்த உடனேயே பல்லாயிரக்கணக்கான கூட்டத்தின் ஆரவாரம் அடங்கி அமைதி வந்துடுமா, அலங்காரம் இல்லாத பேச்சாக இருக்கும்னு சொல்றாங்க. இவருடைய பேசுற ஸ்டைல் என்னன்னா, பொதுவாக மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் எல்லாருடைய பேரையும் சொல்லி வாங்க வணக்கம் இப்படி எல்லாம் சொல்லாம நேரடியாக அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக விஷயத்துக்கு வந்து வருவது இவருடைய ஸ்டைலு. அவரது பொதுக்கூட்டங்களில் சுமார் 1 மணி முதல் 2 மணி நேரம் வரைக்கும் அவர் பேசுவாராம். நடப்பு அரசியல், அதன் மீதான அவரது விமர்சனங்கள், அவரது எதிர்பார்ப்புகள் அப்படின்னு ரொம்ப கச்சிதமாக, நேர்த்தியாக, தெளிவான உரையாக பேசக்கூடியவராம். சோ ஒரு ஊரில் பேசுகிறார் அப்படின்னா 10,000த்திலிருந்து லட்சக்கணக்கான அவங்க அவர் பேசுவதை கேட்க கூடுவாங்களாம். எந்த ஒரு அரசியல் கட்சியையும் சாராம ஒரு பத்திரிகையாளராக, ஒரு சிந்தனையாளராக அவர் பேசுவதை கேட்க தமிழ்நாட்டில் கூடிய கூட்டம் வேறு எந்த ஒரு தனி ஆளுமைக்கும் கூடியது கிடையாதுன்னு சொல்றாங்க. சோ அவர்கள் துக்ளக் பத்திரிகை ஆரம்பித்தது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதைன்னு சொல்றாங்க. அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு முறை அண்ணாமலை பல்கலைக்கழக விழா ஒன்றில் கலந்து கொண்ட சோ அரசியல் உள்ளிட்ட பல துறை கேள்விகளுக்கும் பதிலளித்திருக்கிறார், பாராட்டவும் பெற்றிருக்கிறார். அவங்க வீடு திரும்பும்போது கூட வந்த ஒரு நண்பர், நடிகராக இருக்கக்கூடிய நீ உனக்கு தெரியாத அரசியலை பற்றி ஏன் பேசுற அப்படின்னு அவரை திட்டியிருக்கிறாரு. சோ வந்து சொல்லியிருக்கிறாரு, எனக்கும் அரசியல் தெரியும் அப்படின்னு பேச்சு தொடர்ந்திருக்கிறது. முடிவுல அந்த நண்பர், உனது அரசியல் அறிவை பத்திரிகையில் வெளிப்படுத்தி பாராட்டு வாங்க முடியுமா, இப்படிலாம் போகிற இடத்துல சும்மாலாம் எந்த விஷயம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சவால் துணியில் பேச உடனே சோ சொல்லியிருக்கிறாரு, நானே பத்திரிக்கை ஆரம்பித்து எனது அரசியல் அறிவை வெளிப்படுத்த போகிறேன் பார் அப்படின்னு சொல்லி சவாலை ஏற்று 20 நாட்களில் ஆரம்பித்த பத்திரிகை தான் துக்ளக்குன்னு சொல்கிறாங்க. சோ நடிப்பில் பிரபலமான முதல் நாடகம் சம்பவாமி யூகே யூகே. அப்போது தமிழகத்தில் பக்தவத்சலம் ஆட்சி நடைபெற்றது. அந்த ஆட்சியை மறைமுகமாக சாடி சில வசனங்கள் அந்த நாடகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே தமிழக அரசு அந்த நாடகத்தை தடை செய்யவே அதை எதிர்த்து சோ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார். சோவோட மனுவில் உள்ள வாதங்களுக்கு வலுவான எதிர்வாதத்தை அரசு வழக்கறிஞர் எவ்வளவோ முயன்றும் வைக்கவே முடியவில்லையா. எனவே தமிழக அரசிடம் நாடகத்திற்கு அனுமதி அளிக்குமாறு கூற அரசும் அனுமதித்திருக்கிறது. வழக்கும் முடிவடைந்திருக்கிறது. என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் இந்த நாடகத்தை சோ நடத்தினார். திமுக ஆட்சியை சாடி அதுல பல வசனங்கள் இருந்திருக்கிறது. கொந்தளித்து போன திமுகவினர் இதற்கு எதிர் நாடகமாக யார் அறிவாளி அப்படிங்கிற நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறாங்க.
சோ எழுதிய வாஷிங்டனில் நல்ல தம்பி நாவல்ல கருணாநிதியை மிகவும் நையாண்டி செய்திருந்திருக்கிறார். படிக்க ஆரம்பித்தால் ஒரே மூச்சில் படித்து விட்டு தான் வைக்க தோன்றக்கூடிய அளவுக்கு அதில் கேலி பண்ணியிருக்கிறார். அந்த அளவிற்கு கருணாநிதியின் அரசியல் திரையுலக செயல்பாடுகளை பகடி செய்து நகைச்சுவை கதைகளையே ஆடியிருந்தாராம். கொந்தளித்த திமுகவினர் இந்த நாவலை வாங்கி கிழித்தும் எரித்தும் கோபத்தை தணித்திருக்கிறாங்க. சசிகலாவிற்கு உரிமையான மிடாஸ் மதுபான ஆலை நிர்வாக இயக்குநராகவும் சிறிது காலம் இவர் பொறுப்பில் இருந்திருக்கிறார். பிக்விக் அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகையையும் சோ தொடங்கியிருக்கிறார். எனினும் சில ஆண்டுகளில் அது நிறுத்தப்பட்டது. சோவும் வலம்புரி ஜானும் இணைந்து சத்தசபை அப்படிங்கிற சிறந்த நையாண்டி அரசியல் தொடரில் நடித்திருக்கிறாங்க. விஜய் டிவியின் ஆரம்ப காலத்தில் ஒளிபரப்பான அந்த தொடர் மேலிடத்திலிருந்து வந்த அழுத்தம் காரணமாக ஓரிரு வாரங்களிலேயே நிறுத்தப்பட்டு விட்டதாம். மூப்பனார் தமாக கட்சியை ஆரம்பிக்க ரொம்ப உறுதுணையாக இருந்தவர் சோன்னு சொல்றாங்க. ஜெயலலிதாவை ஆசீர்வதித்த ஒரே பெரும்புள்ளியும் சோ மட்டும்தான். மோடி வருங்காலத்தில் இந்தியாவின் பிரதமர் ஆவார் அப்படின்னு தீர்க்க தரிசனம் சொன்னவரும் சோ மட்டும்தான். எம்ஜிஆரை திமுக கட்சியிலிருந்து நீக்கியவுடன் கருணாநிதி அது குறித்து கருத்து கேட்ட முதல் நபர் சோ தான். சோ எம்ஜிஆரின் பலமறியாம அவரை நீக்கியது திமுகவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கூறியதை கருணாநிதி அவர்கள் ஏற்கவில்லையா. பிற்காலத்தில் சோ கூறியது தான் நடந்திருக்கிறது. அரசியலில் எந்த கட்சியிலும் இல்லாத சோ தனது தலைவராக காமராஜரை மட்டும்தான் ஏற்றிருக்கிறார். எனினும் காமராஜருடன் தான் மாறுபட்ட விஷயங்களில் அவரை வெளிப்படையாகவும் எதிர்க்கவும் செய்திருக்கிறார். சோ கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய மூவருக்குமே அரசியல் ரீதியிலான எதிர்ப்பாளராக சோ விளங்கினாலும் தனிப்பட்ட முறையில் அவர்களுடன் நல்ல நட்பை தொடர்ந்திருக்கிறார். இவருடைய இந்து மகா சமுத்திரம் அப்படிங்கிற நூல் 6 தொகுதிகளை உள்ளடக்கியது. அர்த்தமுள்ள இந்து மத நூலை அடுத்து இந்து மத ஆர்வலர்கள் பலரின் வரவேற்பை பெற்ற நூல் இதுன்னு சொல்லணும். சென்னை பாஷையை திரையுலகில் பிரபலமாக்கிய முதல் நடிகர் சோதான். பிராமணரான இவர் தனது முதல் படத்திலேயே சென்னை பாஷையை ரொம்ப துல்லியமாக பேசி ரசிகர்களை அசத்தியது குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்றாங்க. இவர் திரைப்படங்கள்ல எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட எல்லா முன்னணி நடிகர்களுடனும் இணைந்து நடித்திருக்கிறார். 1999ஆம் ஆண்டு முதல் 2005 வரைக்கும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் பொறுப்பு வகித்திருக்கிறார். சோ அவர்கள் வாலிப பருவத்தில் தலையில முடியுடன் இருந்த cho ramasamy அதன் பிறகு முழுவதும் மொட்டை தலையுடன் தான் இருந்திருக்கிறார். சோ அவர்கள் தனது தலையில முடி கொட்டியதற்கான காரணத்தை ஒரு விழாவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பதிவு பண்ணியிருக்கிறார். அது என்ன விஷயம் அப்படின்னா, பள்ளியில படித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு வேலை பார்த்த ஒரு வாத்தியார் எப்பொழுதுமே மேசை மீது சாய்ந்தே இருப்பாராம். அந்த வாத்தியாரை அவர் மேசை மீது சாயாமல் இருப்பதற்காக மேசையில ஒரு நாள் சோ அவர்கள் இங்க தடவி வைத்து விட்டாராம். ஆனா அப்போது இவருடைய கிளாஸ் மானிட்டர் சீதாராமன் அப்படிங்கிறவர் வந்து அந்த இங்க ஒட்டி கொண்டு போய்விட்டாராம். அதன் பிறகு அவர் நேராக ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் சொல்லி அது பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டதாம். அதே போல கிளாஸ்ல எப்பொழுது சோ அவர்கள் என்ன பண்ணாலும் அந்த சீதாராமன் சோவோட தலையில கொட்டி விடுவாராம். அதனால தான் அவன் கொட்டி கொட்டி என்னுடைய முடியெல்லாம் கொட்டி போச்சு அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமா இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். திரைப்பட நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவர்களுக்கு சோ ராமசாமி மாமா முறை உறவினர் ஆவார். துக்ளக் அப்படிங்கிற அரசியல் இதழ சோ ராமசாமி 1970 தை மாதம் முதல் நாள் துவங்கி இருக்கிறார். தனது அரசியல் இதழில் சோ அவர்கள் விமர்சிக்காத அரசியல் தலைவர்களே இல்லைன்னு சொல்லலாம். Indira Gandhi, Karunanidhi, G K. Moopanar, MGR, Jayalalithaa, NTR, Advani, Sonia Gandhi, மன்மோகன் சிங், ப. சிதம்பரம் என பலரை தனது ஆசிரியர் பக்கத்துல நேரடியாக தாக்கி கட்டுரைகள் எழுதுவது அவருடைய ஸ்டைல்னு சொல்றாங்க. கருணாநிதி, எம்ஜிஆர் என ரெண்டு பேரையும் டார்கெட் செய்து விமர்சித்தவர் சோ ராமசாமி. முக்கியமாக எம்ஜிஆரை விமர்சிப்பதில் பெரும் ஆர்வம் கொண்டு வந்திருக்கிறார். மேலும் எம்ஜிஆரின் அதிமுக கட்சி சரியான அடிப்படை கொள்கை இல்லாதது அப்படின்னு கடுமையாக தாக்கியும் எழுதுவாராம். ஆனா இதே சோ ஜெயலலிதா அதிமுகவின் பொதுச் செயலராக இருந்து கட்சியை நடத்தி வந்த பொழுது பெரிதாக கட்சியின் அடிப்படை கொள்கை பற்றி எந்த விமர்சனமும் வைக்கவில்லை. ஈழத்துல விடுதலை புலிகள் இயக்கத்தை நேரடியாக எதிர்த்தவர் சோ ராமசாமி. 1996 GK மூப்பனாரின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை கலைஞர் கருணாநிதியுடன் கூட்டணி அமைக்கவும் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயலலிதாவிற்கு எதிராக குரல் கொடுக்கவும் முக்கிய காரணமாக இருந்தவர் சோ ராமசாமி அப்படின்னு கூறப்படுகிறது. மேலும் 1999 திமுக பாஜக கூட்டணி அமைய பின்னணியில உழைத்தவரும் சோ ராமசாமி. அதே போல 2011 விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பேசி உடன்பாடு ஏற்பட உதவி செய்தவரும் சோ ராமசாமி. இவர் பாஜகவுடன் நெருக்கமான உறவில் இருந்ததுனாலதான் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது ராஜ்யசபா உறுப்பினராக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது நரேந்திர மோடிக்கு பெருமளவு இவர் ஆதரவு அளித்திருக்கிறார். மோடி சோ அவர்களை தனது ராஜகுரு அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். திரைக்கதை எழுத்தாளர், நாடக எழுத்தாளர், இயக்குனர், நடிகர், அரசியல்வாதி, இதழ் ஆசிரியர் அப்படின்னு பன்முகத்தன்மை கொண்டவர் சோ. டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 2016 அன்று மருத்துவமனையில் உடல்நலம் சரியில்லாமல் சிகிச்சை மேற்கொண்டு வந்த சோ அவர்கள் மரணமடைந்திருக்கிறார். கலை மற்றும் ஊடகத்துறையில இவர் ஆற்றிய பங்கிற்காக ஒன்றிய அரசு பத்ம பூஷன் விருது 2017 வழங்கியிருக்கிறாங்க. சோ அவர்கள் இந்த சினிமா துறையை வெறும் பொழுதுபோக்கு தளம் அப்படின்னு மட்டும் நினைக்காம மக்களுக்கு அரசியல் உணர்வை ஊட்டக்கூடிய ஒரு அற்புதமான தளமாக பயன்படுத்தினார். சோ அவர்களை ஒரு மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்ல முடியாட்டியும் அவர் ஒரு மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர், ஒரு மிகச்சிறந்த ராஜகுரு அப்படின்னு சொல்லணும், மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த பத்திரிகையாளர் அப்படின்னு பன்முக திறமை கொண்டவர் தான் இந்த சோ ராமசாமி. ஐயா சோ ராமசாமி அவருடைய புகழ் என்றும் மங்கவே மங்காது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். இதுவே சோ ராமசாமி அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது. அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.